இது தமிழர்கள் என்பது சார்ந்த ஒரு பார்வையாகத்தான் இந்த குடியரசு துணைத் தலைவர் தேர்தலை நம்ம பார்க்க வேண்டியிருக்கா, அல்லது இதை தாண்டி தத்துவங்களாக இதை பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு முதலமைச்சர் சொல்றார். உங்களுடைய பார்வை என்ன?
முதலமைச்சர் சொன்ன கருத்துக்களை ஓரிரு நாட்கள் முன்னாலேயே இந்தியா கூட்டணி யாரை வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறதோ அந்த வேட்பாளரே சொல்லியிருக்கிறாரு. திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள், நான் இரண்டு பேருமே தென்னிந்தியர்கள்னு சொல்வதையே நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, நாங்கள் இந்திய குடிமக்கள் அப்படின்னு சொல்லிதான் அவர் முதல்ல அவருடைய செய்தியாளர்கள் சந்திப்புகளில் பேச தொடங்கினார். அதனால இது ஒரு அடையாளம். இந்த அடையாளத்தை பயன்படுத்தி இந்த தேர்தலில் யாரு வாக்களிக்க போகிறார்கள்? நாடாளுமன்ற உறுப்பினர்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாரு என்னங்கிறது எல்லாருக்கும் தெளிவாக தெரியும். அப்படி இருக்கும்போது முதன் முதலாக தமிழரை நிறுத்தி இருக்கிறோம், தமிழருக்கு அதிகாரம் வழங்கி இருக்கிறோம்னு சொல்லி அடுத்த சட்டப்பேரவை தேர்தலுக்கான பிரச்சாரத்தை தொடங்கியது பாரதிய ஜனதா கட்சி. அரசியல் ஆதாயம் தேடும் செயலை முதலாக தொடங்கியது பாரதிய ஜனதா கட்சி. அதற்கு எதிர்வினையாக முதலமைச்சர் சொல்றாரு, தமிழர் என்ற முகமூடி அணிந்து வருகிறார்கள், ஆனால் தமிழ்நாட்டுக்கு எந்த விதமான நன்மைகளையும் செய்யாத பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு எதிர்வினையாக சொல்றாரு. அரசியல் குற்றச்சாட்டாக முதலமைச்சர் இதை முன்வைக்கல. அது போக உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அப்படின்னு இப்போ ரியாக்ட் பண்றாரு. உள்துறை அமைச்சர் ஏற்படுத்திய சர்ச்சைக்கு நான் நேரடியாக விவாதத்தில் பங்கேற்க விரும்பவில்லை, ஆனா அந்த தீர்ப்பு என்னுடைய தீர்ப்பு அல்ல, அது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு. நீதிபதிகள் எப்போது தன்னுடைய தீர்ப்புக்கு கையெழுத்து போடுகிறார்களோ அந்த நிமிடமே அது பொது சொத்தாகி விடுகிறது, உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பாகி விடுகிறது. அதனால என்னுடைய தீர்ப்புன்னு சொல்ல முடியாது. ஒரு வாதத்துக்காக இன்னும் கூடுதலா சொல்லணும்னா நான் மட்டும் போடல, என்னோடு சக நீதிபதியாக இருந்த நிஜார் அப்படின்னு பஞ்சாபை சார்ந்த நீதிபதியும் அதே விஷயத்துக்கு கையெழுத்து போட்டிருக்காரு. அதனால என்னுடைய தீர்ப்புன்னு சொல்லக்கூடாது. அது போக இன்னொரு தகவலையும் சேர்த்து சொல்றாரு. நான் குறிப்பாக இதுல சூர்யா சொன்னதுக்கு அல்லது முனவர் பாட்ஷா சொன்னதுக்குன்னு பதில் சொல்ல விரும்பல. இந்த அவர் சொன்ன பதில் எல்லாத்துக்கும் அவரே ஏற்கனவே பதில் சொல்லியிருக்காரு. அதாவது இந்த சல்வாஜுடும் என்ற கும்பலுக்கு அரசு ஆயுதம் கொடுப்பதை தடை செய்கிறோம், அந்த கும்பலை தடை செய்கிறோம், நக்சல்களை ஒடுக்கக்கூடாது அரசு என்று எங்கள் தீர்ப்பில் எங்கும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நக்சல்களை ஒடுக்கிறது அரசின் பொறுப்பு மட்டுமே, அதை நீங்க அவுட் சோர்ஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா இந்த தீர்ப்பு நக்சல் ஒடுக்குமுறை ஒடுக்குதலை தாமதப்படுத்தி விட்டதுன்னு உள்துறை அமைச்சர் சொல்வது சட்ட விரோதமாக ஒரு கும்பலுக்கு அரசே ஆயுதம் கொடுப்பதை ஆதரித்து பேசுவதாக பொருள் வருது. அது உள்துறை அமைச்சர் பேசுவது இன்னும் ஆபத்தானதாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கு. அப்படி ஒரு நோக்கத்துல அவர் பேசியிருக்கிறாராங்கிறத சூர்யா தான் கிளாரிஃபை பண்ணணும். அந்த சட்ட விரோதமாக படைகளை ஊக்குவிக்க முடியாதுன்னு சொன்னதை நக்சல் ஆதரவு அப்படின்னு சொன்ன நக்சல்களை ஏன் எதிர்க்கிறீங்க எல்லாரும்? நாம எல்லாரும் ஏன் எதிர்க்கிறோம்? அவங்க சட்ட விரோதமாக ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை நடத்துவதற்கு இந்திய சட்டங்கள் அனுமதிக்காத போது அவர்கள் ஆயுதம் தாங்கிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும்னு களத்துல நிற்கிறாங்க. அதனால அவர்களுக்கு எதிராக எல்லாரும் இருக்கிறோம், அவர்கள் ஜனநாயகத்தை சீர்குலைக்கிறார்கள்னு சொல்றோம். இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளும் அவங்க ஆயுதம் தாங்கி நிற்பதால வருது. அதற்கு எதிராக அரசே இன்னொரு கும்பலை ஆயுதம் தாங்கிய கும்பலாக தயார் செய்வது எந்த விதத்துல சரியா இருக்கும்? எந்த நீதிபதி ஏற்றுக்கொள்வார்? அப்படி யாராவது நீதிபதி கனவுல கடவுள் வந்து தீர்ப்பளிக்க சொன்னா கையெழுத்தே போடாம தீர்ப்பு வேணா கொடுப்பாங்களே தவிர கையெழுத்து போட்டு ஓன் பண்ண மாட்டாங்க. இதுதான் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்புன்னு ஓன் பண்ண மாட்டாங்க. அப்படி தான் ஓன் பண்ற, அதாவது நான் தான் கொடுத்தேன், ஆனா அது உச்ச நீதிமன்றத்தின் சார்பாக பர்சனல் கெப்பாசிட்டிக்கும் அபிஷியல் கெப்பாசிட்டிக்கும் வேறுபாடுகள் தெரியாதா? இவங்க எல்லா பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த சில நண்பர்கள் இந்த மாதிரி இடையில கோடு இருக்கும்ல, அந்த கோடுகள் எல்லாவற்றையும் அழிக்கிறார்கள். பர்சனல் கெப்பாசிட்டி அபிஷியல் கெப்பாசிட்டிக்கு இடையில உண்டான கோடு, நிறுவனத்திற்கும் தனி மனிதர்களுக்கும் இடையில உள்ள கோடு, இப்படி கோட்பாட்டு ரீதியாக சட்ட ரீதியாக என்னவெல்லாம் இடையில வந்து கோடு இருக்கோ அந்த கோடுகளை எல்லாத்தையும் அழிச்சு எல்லா விஷயங்களையும் தங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காக தனி நபர் மேல் சுமத்துவது, எந்த விதமான குற்றச்சாட்டையும் கூச்சநாச்சம் இல்லாமல் ஒருவர் மேல் சொல்வது அப்படிங்கிற ஒரு நடைமுறையை அவங்க தான் கையில் எடுக்கிறாங்க. இது சட்டத்தின் ஆட்சியை உயர்த்தி பிடித்த தீர்ப்பு உச்சநீதிமன்ற தீர்ப்பு. ஜூலை 5ஆம் தேதி 2011ஆம் தேதி எஸ் நிஜாரும் Sudarshan ரெட்டியும் அளித்த தீர்ப்பு சட்டத்தின் ஆட்சியை உயர்த்தி பிடித்த தீர்ப்பு, கும்பலின் ஆட்சியை நிராகரித்த தீர்ப்பு, கும்பலின் ஆட்சிக்கு தடை செய்த தீர்ப்பு.
சரி,
போலீஸ் ஆக்ட்னு ஒரு ஆக்ட் அல்லாமல் காவல்துறைன்னு எதுவுமே இருக்க முடியாது. ஒவ்வொரு ஆயுதம் தாங்கிய படையும் ஒரு போலீஸ் ஆக்டின் கீழ் உருவாக்கப்படும் படைதான். அந்த மாதிரி போலீஸ் ஆக்ட் எதுவும் இல்லாம நீங்களே ஒரு பெயர் சூட்டி கொண்டு, அது காங்கிரஸ் கொண்டு வந்தா என்ன, பிஜேபி கொண்டு வந்தா என்ன, அது ஒரு பிரச்சனையே கிடையாது. சட்ட விரோதமாக அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக ஒரு கும்பலை உருவாக்கி அவர்கள் கையில் அரசே ஆயுதங்களை கொடுக்கும் என்றால் அது சட்டவிரோத படை என்றும் அது அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது என்றும் நீதிபதிகள் தீர்ப்பு சொல்றது ரொம்ப இயல்பானது. அப்படி தீர்ப்பு சொன்னாதான் அது நீதி.
அது இல்லாம சொன்னா வெறும் தீர்ப்பு தான்.
ஓகே. இல்ல இப்போ திரு ஜென்ராம், இதுல ஒரு சந்தேகம் வருது. இப்போ எதிரெதிர் கூட்டணி வேட்பாளராக நிறுத்தப்படும் போது திரு CPR அவர் இதுவரை அவருடைய அரசியல் பயணம் என்னவாக இருந்தது, அவருடைய சித்தாந்தம் என்னவாக இருந்தது என்ற ரீதியில் அவர் மீதான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. இப்போ sudarshan reddy எடுத்துக்கிட்டா அவர் நீதிபதியாக இருந்து வழங்கிய தீர்ப்பை விமர்சிக்கிறாங்க. ரெண்டுத்துக்குமான வித்தியாசமாக நம்ம எப்படி பார்க்கிறோம்?
அது அந்த இரண்டு வேட்பாளர்களும் பேசுவதிலிருந்து தான் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளர் sudarshan reddy ரொம்ப தெளிவாக சொன்னாரு, இது இரண்டு தனிநபர்களுக்கு இடையிலான மோதல் எதுவும் இல்லை. ஸ்ரீமான் ராதாகிருஷ்ணனுக்கும் எனக்கும் தனிப்பட்ட முறையில என்ன விரோதம் இருக்க முடியும்? எங்களுக்குள்ள விரோதமே கிடையாது, நான் அவரை சந்தித்ததே கிடையாது. ஆனால் இது இரண்டு கருத்தியல்களுக்கு இடையில உண்டான மோதல் அப்படின்னு சொன்னாரு. அந்த ஏன் கருத்தியல்னு சொல்றீங்கன்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாரு, இதையும் நான் சொல்லல, the other side, எதிர்பக்கம்னு கூட சொல்லல, மறுபக்கம், இந்த தேர்தலில் மறுபக்கத்துல இருக்கக்கூடியவர்கள், எதிரின்னோ எதிர்த்தரப்புன்னு கூட சொல்லல அவரு.
ஓகே,
அவர் இந்த ஜனநாயகத்துல அவர் மறுதரப்புல இருக்காரு.
சரி,
அந்த மறுதரப்பு தான் அவர் 15 வயதிலிருந்து RSS பிரதிநிதியாக இருந்தாரு, RSSல சேர்ந்து பயிற்சி பெற்றார், RSS உறுப்பினராகவே இன்று வரை இருக்கிறார்னு அவங்க பிரச்சாரம் செய்ததால, நான் RSS ஓடு கருத்து முரண்பாடு கொண்டிருக்கிறேன் என்பதால நான் இரண்டு கருத்தியலுக்கு எதிரான மோதலாக இதை பார்க்கிறேன்.
ஓகே, ம், சரி,
அவங்க RSS வந்து எடுக்கக்கூடிய நிலைகளுக்கும் நான் ஒரு லிபரல் கான்ஸ்டிடியூஷனல் டெமோக்ராட்டாக, ஒரு தாராளமான அரசமைப்பு சட்ட ஜனநாயகவாதியாக எனக்கும் அதுக்கும் இடையில வேறுபாடுகள் இருக்கு.
ம், சரி,
அந்த வேறுபாடுகளை நாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள்ட்ட பேசுறோம். இந்த பொறுப்பு, எந்த பொறுப்புக்காக இந்த தேர்தல் நடக்குதோ அது அரசியல் பொறுப்பு அல்ல, இது வந்து கான்ஸ்டிடியூஷனல் பொறுப்பு.
சரி,
இந்த கான்ஸ்டிடியூஷனல் பொறுப்புக்கு நான் வந்து வழக்கறிஞராக பார் அசோசியேஷன்ல பொறுப்பேற்கும் போது கான்ஸ்டிடியூஷன் மேல உறுதி எடுத்திருக்கிறேன், நீதிபதியாக பொறுப்பேற்கும் போது உறுதி எடுத்திருக்கிறேன், தலைமை நீதிபதியாக கவுகாத்தியில பொறுப்பேற்கும் போது உறுதிமொழி எடுத்திருக்கிறேன், அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றத்துல நீதிபதியாக பொறுப்பேற்கும் போது கான்ஸ்டிடியூஷன் பேர்ல உறுதிமொழி எடுத்திருக்கிறேன்.
ம், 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 சரி, ஓகே,
இவ்வளவும் செய்த எனக்கு கான்ஸ்டிடியூஷனோட நெருக்கமான தொடர்பு இருக்கிறது.
ம்,
மெரிட்னு சொல்லக்கூடியவர்கள் இதுல மெரிட் பார்த்து வாக்களிப்பார்கள்.
ம்,
இது வந்து கட்சி சார்பான தேர்தலும் கிடையாது, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் இதுக்கு வாக்களிக்க வேண்டும்.
சரி, ம், ஓகே,
அதுல ஒவ்வொருவரும் என்ன முடிவெடுக்கிறாங்களோ முடிவெடுக்கட்டும்.
சரி,
அதனால நான் உறுதியாக தோற்று போய்விடுவேன் அப்படின்னு நான் நினைக்கல, தோல்வியை பற்றியே நான் நினைக்கல, போட்டியில இருக்கேங்கிறது தான் என்னுடைய பார்வை.
ஓகே,
அதுபோக உறுதியாக வெற்றி பெறுவார், அது ஃபோர்கான் கன்க்ளூஷன் சூர்யாவோ மனோகர் பாட்ஷாவோ சொல்றாரு, அது அமித்ஷாவுக்கு தெரியாதா?
ஓகே, ஓகே, ம்
அமித்ஷா ஏன் வந்து தேர்தலில் வாக்களித்து வெற்றி பெற வேண்டிய ஒரு சூழல் இருப்பது போல மறுபக்கத்துல நிற்கக்கூடிய வேட்பாளர் மேல அபாண்டமாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்? உள்துறை அமைச்சருக்கு தெரியாத உண்மையா இங்க நம்ம பேசிட்டு இருக்கிறோம்?
சரி சரி.
அவர் எதற்காக? அப்ப இந்த தேர்தல் வந்து, இந்த பிரச்சாரம் வந்து இந்த தேர்தலுக்கான பிரச்சாரமே இல்ல, இவங்க வந்து சட்டப்பேரவை தேர்தலுக்கான பிரச்சாரத்தை இப்போதே நடத்துகிறார்கள் அப்படிங்கிறது தான் தெரியுது.
ம் ம் ஓகே ஓகே ஓகே. முதல் சுற்று பார்வையை எடுத்துக்கிறேன். முதல் சுற்று கருத்தை சொல்றதுக்கு பொன்வில்சன் ரொம்ப நேரமா காத்திருக்காரு.
இல்லை ஒரே ஒரு
நான் வரேன், நான் அடுத்து வரேன். திரு பொன்வில்சன், தமிழர் என்பதனால் தமிழ்நாட்டு எம்பிக்கள் எல்லோரும் அவருக்கு திரு CPRக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்ற கோரிக்கை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்வைச்சார். அது ஏற்கப்படும் நினைக்கிறீங்களா?
இல்லை, இது வந்து நம்ம எப்படின்னா ஒரு அரசியலுக்காக சொல்கிற வார்த்தையை தான், அரசியலில் ஸ்கோர் பண்ணுறதுக்காக சொல்கிற வார்த்தை தான். திமுகவை பொறுத்த வரைக்கும், திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் வந்து அவங்க மொழி அடையாளத்தை வச்சு ஓட்டு போட்டது கிடையாது. அதே மாதிரி மத அடையாளத்தை வச்சு அவங்க ஓட்டு போடல. இன அடையாளத்தை வச்சும் ஜாதியை வச்சும் அவங்க இது வரைக்கும் ஓட்டு போடல. கூட்டணி தர்மத்தை வச்சு தான் அவங்க ஓட்டு போட்டிருக்காங்க. கடந்த காலத்தில் நம்ம பார்த்துருக்கோம். விவி கிரி காலத்திலேருந்து தொடங்கி ஆர் வெங்கட்ராமன்லேருந்து பிரதிபா பட்டீலுக்கு கலாம் அவர்களை தேர்ந்தெடுக்காமல் பிரதிபா பட்டீலுக்கு ஓட்டு போட்டதுலேருந்து, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரணாப் முகர்ஜிக்கு ஓட்டு போடும்போது PS சங்மாவுக்கு ஓட்டு போடாமல் பிரணாப் முகர்ஜி ஆதரத்திலேருந்து தொடங்கி திரௌபதி முர்மு பழங்குடியின தலைவர் அவரை ஆதரிக்காமல் உயர் ஜாதி வகுப்பை சேர்ந்த யஸ்வந்த் சின்ஹாவை ஆதரித்தது முதற்கொண்டு கூட்டணி தர்மத்திற்காக போடப்படுகின்ற ஓட்டு, அவ்வளோதான். எந்த சைடு கூட்டணியில் இருக்கிறோமோ அந்த கூட்டணிக்கு நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படின்றது தான் அவங்க கொள்கை. அது தமிழர் என்ற அடையாளமோ, சிறுபான்மை கலாம் என்ற அடையாளமோ, அல்லது பழங்குடியின அல்லது பட்டியலின என்ற அடையாளமோ கிடையாது. கூட்டணி தர்மத்திற்கு தான் ஓட்டு. இதை தாண்டி வந்து அதிமுக வந்து கூட்டணி இல்லாத சமயத்தில் கூட PS சங்மாவை ஆதரித்து ஓட்டு போட்டிருக்காங்க. கடந்த காலத்தில் மம்தா பானர்ஜி வந்து பிரணாப் முகர்ஜியை ஆதரித்து ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி சில இடத்துல வந்து அந்த மாதிரி வந்து தன்னுடைய தொகுதி சார்ந்து அல்லது மாநிலம் சார்ந்து அல்லது மொழி சார்ந்து கடந்த காலத்தில் போட்டிருக்காங்க. அது தமிழ்நாட்டில் அந்த மாதிரி போட்டது கிடையாது. அதுவும் குறிப்பாக திமுக போட்டது கிடையாது. அது ஒன்று. இன்னொன்று என்னென்னா, இப்போ இந்த சல்வாம் ஜுடும் அப்படின்றத பற்றி நம்ம பேசினார். ஆட்சியாளர்களுக்கு இருக்கிற பார்வை என்பது வேறு.